அரசியல் தலைவர்கள் இன்று எந்தெந்த பகுதிகளில் பிரச்சாரம் செய்ய உள்ளார்கள் என்பதை மேப் பகுதியில் பார்க்கலாம்.
முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திருச்சி நாடாளுமன்ற தொகுதி தேமுதிக வேட்பாளர் டாக்டர் வி இளங்கோவனை ஆதரித்து காலை 8:30 மணி முதல் கந்தர்வக்கோட்டை, திருச்சி மத்திய பேருந்து நிலையம், ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பின்னர் கரூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் டாக்டர் மு தம்பிதுரையை ஆதரித்து மாலை 4 மணிக்கு விராலிமலையில் பிரச்சாரம் செய்கிறார். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் ஹெச் ராஜாவை ஆதரித்து இரவு 8 மணி முதல் திருமயம், திருப்பத்தூர், காரைக்குடி பகுதிகளில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரிக்கிறார். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து காலை 10 மணிக்கு அரக்கோணம் மற்றும் சோளிங்கர் பகுதிகளில் பிரச்சாரம் செய்கிறார். மாலை 5 மணிக்கு தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சோழிங்கநல்லூரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் உரையாற்றுகிறார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் வேணுகோபால் மற்றும் பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் வைத்தியநாதன் ஆகியோரை ஆதரித்து பூந்தமல்லி ஆவடி பஜாரில் காலை 8:30 மணிக்கு துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வாக்கு சேகரிக்கிறார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பாமக வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து காலை 10 மணிக்கு அம்பத்தூர், முகப்பேர் கிழக்கு பகுதிகளில் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வாக்கு சேகரிக்கிறார். மாலை 3:30 மணிக்கு சென்னை வடக்கு தொகுதி தேமுதிக வேட்பாளர் அழகாபுரம் மோகன்ராஜை ஆதரித்து பெரம்பூர் மூலக்கடை சந்திப்பு பகுதிகளில் பரப்புரை மேற்கொள்கிறார். மாலை 5:30 மணிக்கு மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் சாம்பாலை ஆதரித்து வில்லிவாக்கம், அண்ணாநகர் பகுதிகளிலும் பிரச்சாரம் செய்கிறார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஈரோடு, திருப்பூர், பல்லடம், அவிநாசி ஆகிய இடங்களில் மாலை 3 மணி முதல் பிரச்சாரம் செய்கிறார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பெரம்பலூர், திருச்சி நாடாளுமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார்.